அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளை தை அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யவே கூடாத சில விஷயங்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அன்றைய தினம் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக ஏந்திரிச்சிடணும். அப்புறம் வாசலில் வந்து கோலம் போடவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைய தினம்தான் முன்னோர்கள் எல்லாமே நம்மளை பார்க்கறதுக்காக இந்த உலகத்துக்கு வருவாங்க. அதனால் எக்காரணம் கொண்டும் வாசலில் கோலம் போடவே கூடாது. அது மாதிரி வாசலுக்கு தண்ணி தெளிக்கிறப்ப வெறும் தண்ணியை வச்சு தான் நீங்கள் வாசல் தெளிக்கணும். அப்புறம் தர்ப்பணம் பண்ணுறவங்க எக்காரணம் கொண்டுமே இந்த எண்ணெய், ஷாம்பு இதெல்லாம் போட்டு தேய்ச்சி குளிக்கவே கூடாது. வெறும் தண்ணியை ஊற்றி மட்டும் தான் நீங்கள் சும்மா வெறும் தண்ணியை மட்டும் தலைக்கு ஊற்றி குளிச்சிடணும். அதுக்கப்புறம் நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, ஷேவ் பண்ணுறது இது மாதிரிலாம் இதெல்லாமே நீங்கள் செய்யக்கூடாது. இது எல்லாமே முடித்ததுக்கப்புறம் நம்ம பித்தர்களுக்காக மதியானம் நல்லா அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் வச்சு அன்றைக்கி சாமி கும்பிடுவோம். இதில் இதெல்லாம் எடுத்து அன்றைய தினம் மதியானத்துக்கு மதியானம் வந்து காக்காவுக்கு கண்டிப்பாக ஒரு பிடி சாதம் வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு நம்ம காக்காக்கு சாதம் வைப்போம் பார்த்தீங்களா, அது நிச்சயமாக நீங்கள் செய்யணும். அமாவாசை அன்னைக்கு நிறைய உயிர்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். நிறைய பேர் நினைக்கலாம் எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் நீங்கள் வந்து நினைக்கலாம். அப்போ அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரே ஒரு உயிருக்காச்சும் அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கண்டிப்பாக நாய் இருக்கும். அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கட் பேக்கெட் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்களேன், அதுவே மிகப்பெரிய ஒரு தானம் பண்ணதுக்கான பலன் தான் இருக்குது. இல்லை எங்களுக்கு அந்த பிஸ்கட் கூட வாங்க முடியலங்க, நாங்கள் என்ன பண் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா பச்சரிசி கண்டிப்பாக குருண அரிசி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஒரே ஒரு குருண அரிசி மட்டும் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி எடுத்து பக்கத்தில் இருக்க ஒரு எறும்பு புத்துக்கு மட்டும் நீங்கள் போட்டுட்டு பாருங்களேன், இது ஆயிரம் உயிருக்கு அன்னதானம் பண்ணதுக்கான பலன். அதனால் இந்த ஒரு அன்னதானத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இது மாதிரியான முன்னோர்களுடைய தர்ப்பணம் இந்த வழிபாடுகள்லாம் செய்கிறவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் திருமண தடைகள், வறுமை, அப்புறமேட்டு தீராத இந்த கடன் பிரச்சனை, ப்ளஸ் வந்து இந்த நோய்கள், கொ பசங்களுக்கெல்லாம் மாற்றி மாற்றி ஏதாச்சும் ஒரு வியாதி வந்துக்கிட்டே இருக்குங்க, என்ன பண்ணி சரியாக ஆக மாட்டேங்குது அப்படி நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட எல்லா பித்ருதோஷத்துக்கான எல்லா இதுவுமே தீர்ந்து உங்களுடைய குடும்பமானது ஒரு அடுத்த கட்டத்துக்கான க முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக போகுங்க. அதனால் தெரிஞ்சோ தெரியாமலையோ அமாவாசை அன்னைக்கு இந்த தப்புகளை நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் குடும்பத்தை வந்து இந்த பாவங்கள், தேவையில்லாத பாவங்கள், நம்ம அதாவது தெரிஞ்சே சில தப்புக்கள் நம்ம செய்யக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த தப்புக்களை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. நன்றி.